Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நாம பார்க்கக்கூடிய வீடியோ எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, U G TET நியமன தேர்விற்கு மேக்ஸ் மேஜர், இந்த மேஜர்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு study material and test batch, இதை பத்தி தான் நாம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். U G TET maths மேஜருக்கு already online video classes போயிட்டு இருக்கு. பதிவு செய்யப்பட்ட video class, Zoom class, study material, test, discussion, இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல வீடியோ கிளாஸஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. மூணு பேட்ச் போயிட்டு இருக்கு. இப்போ சில மாணவர்களுக்கு, சார் எங்களுக்கு வீடியோ கிளாஸ் வந்து ஆஹ் சரியா பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மெட்டீரியல்ஸ் மட்டும் கிடைக்குமா, டெஸ்ட் பேட்ச் மட்டும் நான் தனியா எழுத முடியுமா, அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஒரு சில மாணவர்கள், சார் நான் வேறு சில பயிற்சி மையத்துல படிக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா படிக்கிறதுக்காக ஸ்டடி மெட்டீரியலும் டெஸ்ட் பேட்சும் கிடைக்குமா, அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இவர்களுக்காக இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்பதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, study material and test batch இந்த ஒரு மெத்தடை வந்து நம்ம புதுசா அறிமுகப்படுத்துறோம். ரைட், இப்போ STUDY MATERIALS இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நேரடி வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நாம எந்த மாதிரி STUDY MATERIALS கொடுத்தோமோ அதே மெட்டீரியலை இப்போ ஆன்லைன் மூலியமா படிக்கிற மாணவர்களுக்கும் அதுதான் தரோம். இப்போ டெஸ்ட் பேட்ச் வித் மெட்டீரியல் இந்த மாதிரி கேட்கக்கூடிய மாணவர்களுக்கும் அது மாதிரி தான் தரோம். ஸோ அப்போ ஒரு பயிற்சி மையத்துல நாம கொடுக்கக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு மெத்தடு நாம கொடுக்குறோமோ அது எல்லா பேட்ச்ல உள்ளவர்களுக்கும் பொருந்துற மாதிரி நம்ம பயிற்சி மையத்துல வந்து மெட்டீரியல்ஸ் வந்து தயார் செஞ்சிருக்கோம். பத்து யூனிட்ஸ்க்குமே தனிப்பட்ட முறையில STUDY MATERIALS ஒவ்வொரு யூனிட்ஸ்க்குமே நம்ம கிட்ட மேக்ஸ் மேஜருக்கு வந்து உண்டு. இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஆசிரியர்களாக ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு யூனிட்டுக்குமே டாபிக் டாபிக்கா, இப்போ அல்ஜிப்ரா அப்படின்னு ஒரு யூனிட்ஸ் இருக்குன்னா இதுல நம்மளுடைய டிஆர்பில என்ன சிலபஸ் யூஜிக்கு மேக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸ்ல இருந்து ஒவ்வொரு டாபிக் எப்படி ஆர்டர் வைஸா இருக்கோ அந்த டாபிக் ஆர்டர் பிரகாரம் இதற்கு நோட்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நோட்ஸ் நீங்க படிச்சுட்டு அடுத்தது இந்த டாபிக் வைஸா தேர்வுகளையும் நீங்க எழுத முடியும். அப்படி தேர்வுகளை எழுதும் பொழுது கண்டிப்பா உங்களால வந்து இந்த மேக்ஸ்ல வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இந்த மேக்ஸ் வந்து அப்படியே ஈக்குவல் டு அப்படியே பிஜிடிஆர்பி லெவல்ல இருக்கு. யூஜி டிஆர்பி நாம படிக்கிற இது பிஜிடிஆர்பிக்கு எப்படி சிலபஸ் இருக்கோ அதே மாதிரி ஒரு சில சிலபஸ் தவிர மீதி எல்லாமே காமன். அப்புறம் ஸ்டாட் எக்ஸாம் இருக்கு, அதுக்கும் இதே சிலபஸ் தான். ஸோ அப்போ ஒரு நோட்ஸ் நீங்க கலெக்ட் பண்ணி படிக்கும் பொழுது இல்ல ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி படிக்கும் பொழுது மூன்று விதமான தேர்வுகளுக்கும் அது பயன்படும். அந்த மாதிரி தான் இந்த நோட்ஸ் நாங்க உங்களுக்கு இப்போ கொடுக்க போறோம். இப்போ இது யூனிட் நம்பர் ஒன் அப்படின்னா இதுல நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் வைஸா எந்தெந்த டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதன் அடிப்படையில நோட்ஸும் கொடுத்து அதன் அடிப்படையில உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் கொடுக்கப்படுகிறது. அப்போ டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுக்கும் பொழுது நீங்க அந்த டெஸ்டுக்கான தகவல்களை இந்த நோட்ஸ்ல நீங்க ரெஃபர் பண்ணியும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்டுக்கான ஆன்சர் கீ கொடுக்கப்படுது. அந்த ஆன்சர் கீக்கு எக்ஸ்பிளனேஷனும் தரப்படுகிறது. இப்போ எனக்கு ஒரு மெட்டீரியல் வேணும் சார், பிளஸ் டெஸ்ட் பேட்ச் வேணும் சார் அப்படின்னா நாங்க உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பிளஸ் டெஸ்ட் பேட்ச் இந்த புக்ஸையும் அந்த டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் அண்ட் ஆன்சரையுமே உங்களுடைய வீட்டுக்கு போஸ்டல் அனுப்பிடுவோம். நீங்க வீட்டுல இருந்தே இதை ரெஃபர் பண்ணி படிக்கலாம். எப்படி படிக்கலாம்? இப்போ ஒரு யூனிட் ஒன் அல்ஜிப்ரா அப்படின்னா இதுல இருக்கிற சப்ஜெக்டை வந்து நீங்க ஃபுல்லா கோ த்ரூ பண்ணிட்டு டெஸ்ட் எழுதலாம். டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் கீ செக் பண்ணலாம், பிளஸ் எக்ஸ்பிளனேஷனும் பார்த்துக்கலாம். சார் இது எப்போ உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்கணும். சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் டெட்டு தகுதி தேர்வுல பாஸ் பண்ணிட்டேன், பட் நான் மேக்ஸ் மேஜர், இப்போ நான் இந்த மெட்டீரியலை வாங்கினால் எனக்கு பயன்படுமா அப்படின்னா உங்களுக்கு அந்த யூஜியில படித்த இந்த சிலபஸ்லாம் ஓரளவுக்கு ஞாபகங்கள் இருக்கும் பொழுது இதை ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது உங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா இந்த மெட்டீரியல் வித் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். இல்ல சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வெறும் இந்த மெட்டீரியல் வாங்கினா எனக்கு எல்லாம் புரியுமான்னா கண்டிப்பா புரியாது. ஏன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால்தான் மெட்டீரியல் பயன்படும். அதற்கு தான் ஆன்லைன் வகுப்புல கிளாஸ் நடத்திட்டு அதுக்கான ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டு பிளஸ் டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அந்த கிளாஸஸ் எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஆனா எனக்கு ஓரளவுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குன்ற பட்சத்தில் நீங்க மெட்டீரியல் பிளஸ் டெஸ்ட் பேட்ச் இந்த மெத்தட்ல தான் நீங்க படிக்கணும். சார் நான் வெறும் மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க வாங்கிக்க முடியும். சார் நான் வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் பண்ணிக்க முடியும். அப்ப மெட்டீரியல் வித் டெஸ்ட் பேட்ச் நான் உங்களுக்கு போஸ்டல் மூலியமா வீட்டுக்கே அனுப்பிடுவேன். ஸோ அந்த ஆர்டர் வைஸா ஒரு டைம் டேபிளும் கொடுத்துருவேன். இப்ப டெஸ்ட் பேட்ச் வேணும்னா இதற்கு தேவையான டைம் டேபிள் கொடுத்துருவேன். அந்த ஆர்டர்லையும் நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். இல்ல சார் நீங்க வந்து எனக்கு அனுப்பிடுங்க, நாங்க எங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு டெஸ்ட் எழுதிக்கிறோம் அப்படின்னாலும் நீங்க அதில் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மெத்தட்ல தான் உங்களுக்கு இந்த test batch with study materials கொடுக்குறோம். So full and full order வைஸா நம்ம சிலபஸ்ல இருக்கிறத அப்படியே கவர் ஆகி இருக்கும். சிலபஸ் வைஸ் தான் இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். எல்லா யூனிட்ஸ்க்குமே நம்ம கிட்ட மெட்டீரியல்ஸ் வந்து அவைலபிலிட்டி உண்டு. எல்லா யூனிட்ஸ்க்குமே நம்மகிட்ட டென் யூனிட்ஸ்க்குமே மெட்டீரியல் அவைலபிலிட்டி உண்டு. ஸோ நீங்க எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம். எனக்கு இந்த மெட்டீரியல் வேணும் சார், நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்க முதல்ல இந்த மெட்டீரியலுடைய சாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு நான் அனுப்புவேன். அந்த சாம்பிள்ஸ் நீங்க பார்த்து உங்களால அதை புரிஞ்சிக்க முடியுதா அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதை வாங்கணும். இப்போ உங்களுக்கு அதுவே புரியலன்னா நீங்க ஜாயின் பண்றதுல யூஸ் இல்லை, உங்க மணி வேஸ்ட். அப்போ அந்த சாம்பிள்ஸை பாருங்க, சாம்பிள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை பாருங்க. சரியா? இப்போ ஆன்லைன் கிளாஸ்ல நாங்க சொல்றோம், உங்களுக்கு நாங்க நடத்துற மெத்தடு புரியுதா, அதை பார்க்கறதுக்கு அந்த வீடியோ கிளாஸ் அதை நாங்க அனுப்புறோம். அப்ப அது மாடல். மாடல்னா அதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ இல்ல, ஒரு கிளாஸ்ல இருக்கக்கூடியது எடுத்த வீடியோஸை உங்களுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க காட்டுறோம். அதே மாதிரி இந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இருபது பேஜ் முப்பது பேஜ் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். ஒவ்வொரு டாபிக்ஸா காட்டுறேன். அந்த டாபிக்ஸை வெரிஃபை பண்ணுங்க. அதுக்குண்டான டெஸ்ட்டும் உங்களுக்கு நான் அதில் சாம்பிள் கொடுக்குறேன், அதையும் எழுதி பாருங்க. இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தால் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல சாட்டிஸ்ஃபைடு வரல சார் அப்படின்னா நீங்க ஆன்லைன் கிளாஸ் படிச்சாதான் இது உங்களுக்கு புரியும், இல்ல பயிற்சி மையத்துல நேரடி கிளாஸ்ல படிச்சாதான் புரியும். ஸோ இந்த வீடியோக்கான இந்த டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியலுக்கான சாம்பிள்ஸ் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுத்துறேன். ஸோ அதை நீங்க பாருங்க. அப்படி அது ஓப்பன் ஆகல, பிடிஎஃப் சில பேத்துக்கு ஃபைல் ஓப்பன் ஆகலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு message U G maths study material test batch questions samples அனுப்புங்கன்னு ஒரு மெசேஜ் போட்டா போதும். நான் அதுக்கான லிங்க்ஸ் உங்களுக்கு பிடிஎஃபா அனுப்பி விடுறேன், ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகே, நான் பிடிச்சிருக்கு வாங்கிக்கிறேன்னா இதுக்கான ப்ரைஸ் வெறும் மெட்டீரியல் வேணாலும் கிடைக்கும், வெறும் டெஸ்ட் பேட்ச் வேணாலும் கிடைக்கும், இல்ல ரெண்டும் சேர்த்து வேணாலும் கிடைக்கும். ஸோ இதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டை நான் வீடியோ கீழேயே அப்லோட் பண்ணிடுறேன், அதை நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு சார் எந்த மீடியத்துல இருக்கும் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துல தான் இந்த மேக்ஸ் இருக்கு, தமிழ் மீடியத்துல கிடையாது. இப்போ ஆன்லைன் கிளாஸ்னா கூட நாங்க தமிழ் மீடியத்துல சொல்லி தருவோம். கிளாஸ் நோட்ஸு, கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த சம்ஸ் இது எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துல தான் இருக்கும். கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தான் தமிழ். அதே மாதிரி இந்த மெட்டீரியல் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தமிழ் மீடியம்ல கிடையாது, இங்கிலீஷ் மீடியத்துல மட்டும்தான் அவைலபிலிட்டி உண்டு. ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்க எனக்கு கீழே வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கால் பண்ணுங்க, உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுக்குறேன். Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.